லக்னத்தில் இருக்கக்கூடாது. பத்தாம் அதிபதியாக இருந்த ஸ்தான பலம் அப்படி இப்படின்ற ஆதிபத்திய அமைப்புகளை வலுத்து கொடுத்தாலும் கூட செவ்வாய் லக்னத்தில் இருக்கக்கூடாது. சனியின் வீட்டில் இருக்கக்கூடாது. மார்க் குறைச்சிட்டேன். ரெண்டில் இருக்கலாம், குருவின் வீட்டில் இருக்கலாம். எழுபது மார்க் கொடுத்துட்டேன். பத்துக்கு ஆறில் மறைந்தாலும் மூன்றாம் இடத்தில் பாபர் மறைந்திருக்கின்ற அமைப்புல, மறைந்து ஸ்தான பலத்தை பெற்றிருக்கின்ற அமைப்புல தொண்ணூறு மார்க் கொடுத்துட்டேன். மறைந்து ஆட்சி உச்சம் சூட்சும ஆறு எட்டு பன்னெண்டு மறையிறது, பாபர்கள் மறைவது நல்லது, மூலநூல்கள் இல்ல. நான்காம் இடத்தில் திக்பலத்தை இழந்திருந்தாலும் கூட சுபரின் வீட்டில் இருக்கிறார். ஐந்தில் இருக்கக்கூடாதுதான். ஆனா இது ஒரு தனிச்சுவரின் வீடு, ஆகாத வீடெல்லாம் இல்லை. நீச்சம் இந்த இடத்துலதான் ஸ்தான பலத்தை இழக்கிறார், ஆறில் மறைகிறார். இந்த ஆறில் மறைகிறார் என்பது இங்கே ஸ்தான பலத்தை இழக்கும் போது வரக்கூடாது. ஸ்தான பலத்தை அடைந்து மறைவது நல்லது. பத்தாம் அதிபதி ஆறில் நீச்சம் தப்பு. மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் ஆட்சி உச்சமாக மறையலாம், நீச்சமாக மறையக்கூடாது. இங்கே ஏழில் பத்துக்கு பத்தில் நான் ஏற்கனவே கொடுத்திருக்கிற simmam சூப்பர். இங்கேயே எட்டுல மறைகிறார், தப்பு. பத்துக்கு பத்து தசம அங்காரகா ஆட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆட்சியும் திக்பலமும் அடையக்கூடாது என்றாலும் கூட தொழிலுக்கு நல்லதுன்னு போட்டிருக்கிறேன். மூணு டிக். லாபம் குருவின் வீடு உச்சம் பனிரெண்டில் மறைந்த உச்சம் ரெண்டரை மார்க்.